Hi, எல்லாருக்கும் வணக்கம். யாரெல்லாம் கருப்பு கொள்ளு பார்த்துருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் நான் கருப்பு கலரில் கொள்ளு பருப்பு பார்த்ததே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஷாப்பில் பார்த்தேன், கேள்விப்பட்டதும் இல்லை. சரி ட்ரை பண்ணலான்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருந்தேன். இன்றைக்கி அதை வச்சு தான் குக் பண்ணியிருந்தேன்னா டேஸ்ட்டில் வந்து அவ்வளோ பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்க மாதிரி தெரியல. கலரில் மட்டும் தான் கொஞ்சம் வேரியேஷன் ஃபீல் ஆச்சு. ஸோ இன்றைக்கி வந்து ரொம்ப முக்கியமான நாள். கடந்த ஒரு 10 மாதமாக நான் செய்யணும்னு நினச்ச வேலையை இன்றைக்கி செய்ய போகிறோம். ஸோ அதனால் வந்து ஹரிபரியாக குக்கிங்கெல்லாம் முடிச்சுட்டு தம்பியை பேக் பண்ணி அனுப்பிச்சி விட்டுட்டு நானும் என்னோடய உடன்பிறப்பு சாரல் பாப்பா 3 பேரும் கிளம்பி ரொம்ப ஏர்லியாகவே நாங்கள் என்ன வேலைக்கு போகணுமோ அந்த இடத்துக்கு போயிட்டோம். பட் ரொம்ப ஏர்லியாக வந்ததுனால ஆள் இல்லாத காரணத்தினால மறுபடியும் நாங்கள் வீட்டுக்கு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரயில்வே ஸ்டேஷன் போகலாம், கொஞ்சம் நல்லாயிருக்கும், கொஞ்சம் வாக்கிங் போயிட்டு விளையாண்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் லைட்டாக பசிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லி டீ டைம் வந்து அங்கே ஒரு காஃபி அண்ட் வடை சாப்பிட்டு நேராக செய்ய வேண்டிய வேலையை செஞ்சு முடிச்சிட்டோம். அது என்ன வேலைன்னு யாருக்காவது தெரிஞ்சால் கெஸ் பண்ணிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதோட செகண்ட் பார்ட் ஈவினிங் வரும். பாய்.